இந்த பலாத்தோப்புக்கு மட்டும்தான் இந்த பலதானிய விதைப்பு இப்போ பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
சரி, இது எத்தனை வருஷமாக பயன்படுத்திட்டு இருக்கீங்க?
இது ஒரு
ஆ ஆ
ஆடு வாங்கி ஒரு 6000 ரூபாய்க்கு வாங்கி கிடா குட்டி வாங்கி விட்டோம்னா ஒரு 7000 8000 விற்கிங்க.
சரி
ஒரு 3 மாதம் வளர்த்தணுமா பணத்துக்காக பண்ணுறது இல்லைங்க, இந்த களையை கண்ட்ரோல் பண்ணுறதுங்க. ஏன்னா மேஜராக.
சரிங்க. இப்போது இது வந்து இப்போ பூ பூத்து எள்ளெல்லாம் வந்து நான் பார்க்குறேன் காய் வச்சிருச்சு இல்லைங்களா?
ஆமாங்க.
எந்த மாதிரி டைமில் உழுவுங்க? இந்த செடியோட தன்மை எந்த இருக்கும், எப்படி இருக்கும், எந்த டைமில் உழுவுங்க அப்படின்னு சொல்ல முடியுமா நீங்கள்?
இது
அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களாண்ணே?
வணக்கங்க. நல்லா இருக்கிறேங்க.
அண்ணா, நம்ம லாஸ்ட்டாக வந்து யூடியூப் ஆர்கானிக் வந்து கோபி அண்ணன் பேசுனது பலதானியத்தை பற்றி ஒரு நம்ம ஒரு பதிவு போட்டிருப்போம். அந்த பதிவு பார்த்து எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து SMS பண்ணியிருந்தீங்க.
ஆமாங்க
ஸோ இந்த மாதிரி நம்மகிட்ட இருக்குது, நல்ல ரிசல்ட் இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு வீடியோ பதிவு எடுக்கலாமா அப்படின்ற மாதிரி கேட்டு நம்ம இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்துட்டோங்க.
ஆமாங்க. சரி.
இப்போ உங்களுடைய பேர், நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டுங்க.
என்னுடைய நேம் வந்து புகழேந்திங்க.
சரிங்க.
சேலம் மாவட்டம் பனமரத்துப்பட்டி வட்டம் கம்மாளப்பட்டி கிராமத்தில் பேச நம்ம ஃபார்ம் இருக்குங்க.
ம் ம் சரிங்க. மொத்தம் எத்தனை ஏக்கர் அமைஞ்சிருக்குங்க?
இப்போ நம்மளது பலாத்தோப்புங்க. ஒரு 3.5 ஏக்கரால் பலாத்தோப்பு இருக்குங்க.
சரிங்க
ஒரு 1.5 ஏக்கரால் தென்னந்தோப்பு இருக்குங்க.
சரிங்க. அதை தவிர்த்துட்டு கால்நடையில் ஏதாவது வச்சுருக்கீங்களா?
ஒரு 10 மாடு இருக்குங்க.
10 மாடு இருக்குங்க.
10 மாடு இருக்குங்க.
சரிங்க. இப்போது நம்ம இந்த பதிவில் வந்து இப்போ பலதானிய விதைப்பு அதை பற்றி பார்த்துலாங்க.
சரிங்க.
ஸோ அவர் சொன்ன மெத்தடும் நீங்கள் சொன்ன மெத்தடும் ஒரே மெத்தட், நீங்கள் பயன்படுத்தி இருக்கிற மெத்தடும் ஒரே மாதிரி இல்லை நீங்கள் ஏதாவது டிஃப்ரெண்ட் பண்ணியிருக்கீங்களா?
இல்லைங்க, அவர் ஒரு 20 வகையான விதைகள் சொல்லியிருந்தார்.
சரிங்க.
நமக்கு கிடைக்கிற வகையில் ஒரு 10 வகையான விதைகள் தான் நம்ம விதைச்சிருக்கோம். நம்ம எண்ணெய் வித்துக்களில் ஒரு 2 பேருங்க, கடுகு, எள்ளு இது பண்ணியிருக்குங்க.
ம் ம் சரிங்க. ம் சரிங்க.
அப்புறம் தானிய வகையில் வந்து சாமை, தெனை இது போட்டிருக்குதுங்க.
சரி. ம் ம் ம்
அடுத்து இதில் தானிய வகைகளில் வந்து உளுந்து, தட்டைப்பயிறு, கொள்ளு இது மாதிரிலாம் போட்டிருக்குங்க.
ம் சரிங்க. ம் ம் ம்
ஸோ ஒரு 10 வகையான வெரைட்டி தான் விதைச்சிருக்குதுங்க.
சரிங்க. இப்போது இந்த பலாத்தோப்புக்கு மட்டும்தான் இந்த பலதானிய விதைப்பு இப்போ பண்ணிகிட்டு இருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
சரிங்க. இது எத்தனை வருஷமாக பயன்படுத்திகிட்டு இருக்கீங்க?
இது ஒரு 3 வருஷமாக இயர்லி ஒன்ஸு பண்ணுவோங்க. அது இயர்லி ஒன்ஸ் பண்ணுவோம்.
இயர்லி ஒன்ஸ் பண்ணுவீங்க. ஆஹா.
இதனால் என்ன பெனிஃபிட் அப்படின்னாங்க, இப்போ மழை காலத்தில் நம்ம விரைச்சி விட்ருவோம்.
ம் ம்
நம்ம விரைச்சி விட்டு ஒரு 60 நாள் விட்டு 70 நாள் இதை மடக்கி உழுதுருவோம்.
ம் ம் சரிங்க. ம் சரிங்க.
ஒன்ஸ் உழுதுட்டோம் அப்படின்னா மக்கி அது வாக்கில் உரப்போம். நம்ம கிட்டத்தட்ட இது பண்ணுறோம்னா ஒரு 10 டன் எருவுக்கு கொட்டுறதுக்கு சமங்க.
ஓஹோ. சரிங்க.
இது ஒன்ஸ் பண்ணிக்கலாங்க.
ஆஹா.
பண்ணிட்டோம்னா செடி நல்லா இருக்குங்க.
ம்
நேச்சுரலாக நம்ம இப்போ பலாப்பழம் அறுத்து நம்ம கன்சியூமருக்கு கொடுக்குறோம், நம்ம கொஞ்சம் நேச்சுரலாக கொடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை தான் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோங்க நம்ம.
ம் ம் ஆ சரி, இதை தவிர்த்துட்டு மாட்டு சாணத்தை உரமாக பயன்படுத்துவீங்களா இந்த இடத்துக்கு?
ஆமாம், கம்பல்சரி மாட்டு சாணம் இது யூஸ் பண்ணுறோங்க நம்ம.
ஏன்னா நம்மகிட்டே மாடு இருக்கு இல்லைங்களா, அதுக்காக நம்ம உரத்தை எதுவும் வெளியில் காசு கொடுத்து வாங்கலை இல்லைங்களா?
இருக்குது இருக்குது இருக்குங்க, வாங்குறது இல்லைங்க.
ஆ சரி, இப்போது என்னென்ன பயிர் எந்தெந்த டைமில் வந்து விதைப்பீங்க? அதாவது பயிர் என்னென்னு சொல்லிட்டீங்க, அதாவது பலதானிய விதைப்பு என்னென்னு சொல்லிட்டீங்க.
சரிங்க.
எந்தெந்த எப்போ விதைச்சி எத்தனை எத்தனை நாட்கள் வந்து இது விளையும், அதுக்கப்புறம் எப்போ வந்து இது உழுவீங்க?
புரட்டாசி மாதத்தில் விதைச்சிருங்க.
சரிங்க.
புரட்டாசி எப்பயுமே புரட்டாசியில் மழை ஸ்டார்ட் ஆகும்.
ம் ம்.
புரட்டாசியில் விதைச்சிருவோங்க.
சரிங்க.
ஐப்பசி கார்த்திகை, இப்போ கார்த்திகை எண்டு மார்கழியில் நம்ம அதை ஓட்டிடுவோம்.
ம்
நம்ம மடக்கி உழுதுருவோம்.
ம் ம் ம்
இப்போ இது உழுதுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் எதுவும் பண்ண மாட்டோம் நம்ம.
ம் ம்
இப்போ நம்மளுது பலா இருக்குது அப்படின்னா கிட்டத்தட்ட 12 மாதத்தில் ஒரு 9 மாதம் காய் நமக்கு ரெகுலராக இருந்துக்கிட்டே இருக்கும்.
ஆ
இது டபுள் சீசன் வெரைட்டிங்க இந்த பலா.
ம் ம்
அது போட்டுக்குவோம். மற்றபடி களை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு ஆட்டு செட் இருக்குது.
ம்
உள்ளே விட்டுட்டோம் அப்படின்னா ஆடு ஆட்டை மேய்ச்சி மேய்ச்சி இந்த களையெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிக்கும்.
ஓகே. ஆ
இப்போல்லாம் மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால களை நிறையா இருக்குது.
ம்
இப்போ இந்த அதெல்லாம் மடக்கி உழுது ஒரு மாதம் கழித்து ஒரு ஆடு ஒரு 15 ஆடு உள்ளே விட்டுட்டோம்னா க்ளீனாக மேய்ஞ்சி நமக்கு ஆடு சுத்தமாக இருக்கும்.
ம் ஓகே. ஆடை வந்து களை கொத்துறதுக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம், களைக்குள்ளேயே யூஸ் பண்ணுறாங்க நம்ம அது.
சரி, சூப்பருங்க.
சரி
ஒரு இன்டர்வியூவில் ஒருத்தர் சொல்லியிருப்பாருங்க, கொசுக்கு என்ன பண்ணுங்க, தவுக்குலை வேலைக்கு வச்சிருக்கோம், தவுக்குலை அதிகம் வச்சு என்ன பண்ணுங்க, பாம்பு வேலைக்கு வச்சிருக்கோம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது.
சரி சரி, அது மாதிரி தாங்க. அது ஒரு களைக்குள்ளேயே யூஸ் பண்ணுறாங்க. பட் அதில் தான் நம்ம வந்து வணிக ரீதியாக அதில் நம்ம பெருசாக பணம் எதிர்பார்க்க முடியறது இல்லைங்க.
ஆ ஆ
ஆடு வாங்கி ஒரு 6000 ரூபாய்க்கு வாங்கி கிடா குட்டி வாங்கி விட்டோம்னா ஒரு 7000 8000 விற்கிங்க.
சரி.
ஒரு 3 மாதம் வளர்த்தோம்னா.
ம் ம்
பட் அது வந்து நம்ம ஒரு பணத்துக்காக பண்ணுறது இல்லைங்க, அந்த களையை கண்ட்ரோல் பண்ணுறதுங்க. ஏன்னா மேஜராக தோப்பில் ஒரு மாதிரி ஒரு தோப்பு பயிர்னாவே மேஜராக பிரச்சனைங்கிறது களை தாங்க.
ஆமாம் ஆமாங்க.
இந்த களையை கண்ட்ரோல் பண்ணோம்னா நம்ம இந்த மாதிரி ஏதாவது பண்ணிக்கிட்டோம்னா தாங்க. சுற்றி ஃபென்சிங் இருக்குது, அப்படியே விட்டா அது வாக்கில் நம்ம இருக்குது.
ம் ம்
செட்டு காமிக்கிறோம் உங்களுக்கு.
ம் ம் சரிங்க. இப்போது இது வந்து இப்போ பூ பூத்து எள்ளெல்லாம் வந்து நான் பார்க்குறேன் காய் வச்சிருச்சு இல்லைங்களா?
ஆமாங்க.
எந்த மாதிரி டைமில் உழுவீங்க? இந்த செடியோட தன்மை எந்த இருக்கும், எப்படி இருக்கும், எந்த டைமில் உழுவீங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? நீங்கள் மாத கணக்கில் சொல்லிட்டீங்க, அந்த டைமில் இது எப்படி இருக்கும்?
சரிங்க.
இப்போ நம்ம ஆக்சுவலி உழுவுறது ரெடியாக இருக்குது.
இப்போ இது உழுவுற டைம் தாங்க. இது உழுவுறது ரெடியாக இருக்குதுங்க. கிட்டத்தட்ட 65 நாள்லேயே உழுதுடணும்.
ஆஹா.
இப்போ ஒரு தீபாவளி டைம் வந்ததுனால ஒன்றும் பண்ண முடியாதுல. ஒரு இப்போ 70 72 நாள் ஆகுது.
ம் ம்
இதே ஒரு 5 நாளைக்கு முன்னாடியே இது உழுதுருக்கணுங்க.
ஆஹா.
உழுதுருக்கணும்.
என்னால் வந்து ஒரு 2-3 நாள் லேட் ஆகி போச்சு.
ஆமாங்க.
நான் வர வர சொல்லிட்டு.
சரி, இது இப்போ நீங்கள் நம்ம அது நம்ம வீடியோவில் நம்ம பார்த்து சொல்லியிருக்கிறோம். நம்ம இது நேச்சுரலாக pala thaniya vithaippu விதைச்சா எப்படி இருக்கும், சரி இது பார்க்குறவங்க பயனடைட்டோம், அதனால தான் உங்களுக்கு நான் கால் பண்ணி சொன்னது நான்.
ஆ ஆ ம் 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 கண்டிப்பாக கண்டிப்பாக சந்தோஷங்க.
ஆமாம் சார்.
இப்போ இது வந்து ஒரு 3 வருஷமாக பயன்படுத்துறதா சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாங்க. ஆமாம்.
பழச்செடி வச்சிருந்து எத்தனை மாதம் எத்தனை வருடங்கள் ஆகுங்க?
இது 10 வருடம் ஆகுதுங்க.
10 வருடம் ஆகுது.
10 வருடம் ஆகுது.
ஆஹா. சரி, எப்போ இது பழம் தரதுக்கு ஆரம்பிச்சு பலா மரம்?
6 வருஷம் 7 வருஷத்துலேயே காய்க்க ஆரம்பிச்சிங்க. பட் இன்னமும் வணிக ரீதியாக பலாமரம் ரெடி ஆகலைங்க.
ஆ ம் ம் ஆஹா.
பலாமரம் வந்து பல்லாண்டு பயிருங்க. ஒரு 150 வருஷம் இருக்கிற பயிருங்க.
ம்
நமக்கு முழுமையாக வணிக ரீதியாக இந்த பலாமரம் ரெடி ஆகணும்னா இன்னும் ஒரு 5-6 வருஷம் ஆகுங்க. 15 வருஷம் 16 வருஷம் போனால் தாங்க நம்ம நினைக்கிற ஈல்டு குத்தகைக்கே எதாவது விட முடியும்.
5-6 வருஷம். ம் ம் ம்
இப்போதைக்கு மரத்தில் ஒரு 20 காய் 10 காய் இங்கே இருக்கிற லோக்கல் சேல்ஸுக்கே சரியாக போயிருதுங்க.
ம் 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 ம்
ஒரு 1-2 கடை வியாபாரிகள் வந்து வாங்கிட்டு போகிறாங்க.
ம் ம்.
பழம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க, வந்து வாங்கிட்டு போகிறாங்க தேடி வாங்கிட்டு போகிறாங்க.
ஆஹா. இது என்ன வகையான மரங்க பலா மரம்?
PLR 1ங்க.
ம்
தமிழ்நாடு காய்கறி ஆராய்ச்சி நிலையத்தில் முத முதல்ல ஆவணப்படுத்தப்பட்ட ரகங்க இது.
ம் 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 ம்.
பாலூர் 1 அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரகங்க. இது வருஷம் 365 நாள் ஒரு 3 மாதம் மட்டும் இதில் காய்க்காதுங்க.
ஆஹா.
மற்றபடி 9 மாதம் அதில் காய் இருக்கும்.
ம் ம்
காய் ஒன்று ஒரு 12-13 கிலோ சைஸில் வருங்க.
ம் ம்
இதில் பிஞ்சு கழிக்கிற முறையெல்லாம் இருக்குது. உங்களுக்கு நான் பின்னாடி சொல்கிறேன் நான் எப்படி பிஞ்சு கழிக்கணும்னு சொல்லிட்டு.
ம் ம்
அது மாதிரி பண்ணோம்னா ஒரு தரமான காய் எடுக்கலாங்க.
ம் ம் ம்
இது இப்போ ஆஃப் சீசனுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இப்போ இருக்கிற டைம் வந்து ஆஃப் சீசனு.
ம் ம்.
மரத்துக்கு 3 காய் 4 காய் தான் காய்க்கும்.
சரிங்க.
இதே நம்ம ஃபுல் சீசனாக இருந்தால் மரத்துக்கு ஒரு 20 காய் அந்த ரேஞ்சில் இருக்குங்க.
ம் ம்.
இது அதிகபட்சமான கல்லுளவு வந்து ஒரு 80 காய் காய்க்கும். ஒரு மரத்துக்கு 80 காய் காய்க்கும்.
ஒரு மரத்துக்கு 80 காய் காய்க்கும்.
80 காய் காய்க்கும் சீசன்லைங்க.
ஆஹா. ம். சரிங்க. இப்போது இந்த பலதானிய விதைப்புக்கு நம்ம ஏர் உழுது தான் இது விதைக்கணும் இல்லைங்களா?
ஆமாம், கம்பல்சரிங்க.
ஆ ஆ.
இது இப்போ நீங்கள் இது கரம்பாக தான் இருக்குங்க. இப்போ நம்ம ஓட்டி விட்டு நாளைக்கு நம்ம ஆடு விட்டோம் அப்படின்னு சொன்னால் அது கரம்பாக தான் இருக்கும்.
ம் ம்
அடுத்தது நம்ம விதைச்சி விட்டு ஒரு ரொட்டேட்டரில் ஒரு உழவு வச்சுட்டோம் அப்படின்னோம்னா ஆட்டோமேட்டிக்காக முளைச்சிக்கும்.
ம் ம் ம்.
ஒரு 60 நாள் 65 நாளில் விதைக்கணுங்க.
சரிங்க.
பட் இயர்லி 2 டைம் வச்சா நல்லா ரிசல்ட் இருக்குன்னு சொல்கிறாங்க. பட் இது வரைக்கும் நான் ஒரு டைம் தான், வருஷம் ஒரு டைம் தான் அரைச்சிக்கிட்டு இருக்கிறேங்க நான்.
ஆ. ம் ம். சரிங்க. இப்போ இந்த நம்ம நிற்கிற இடத்துல என்னென்ன இருக்குன்னு சொல்லி நீங்கள் உங்கள் கையில் எடுத்து இது காட்ட முடியுமா? இது kambu, இது இந்த பயிர், இது எள்ளு எள்ளு அப்படின்ற மாதிரி காட்ட முடியுமா?
ஆமாம், தாராளமாக காட்டலாங்க.
காட்டுங்க.
இது வந்து சோளங்க.
சோளம். ஆஹா.
சோளம்.
ஆஹா.
இது கம்புங்க.
சரிங்க.
இது பாருங்கள் தினை, சாமை.
தானே. ஆ, ஓகே ஓகே. ஆ. ம் ம். சாமை.
ஆமாங்க. இது பாருங்கள் எள்ளு.
ம் ம். எள்ளுங்க. ஆ.
இது கொள்ளு. இந்த கொடி கொடி.
ஓ, கொள்ளு செடி. ஆ, கொடி கொடி வந்து கொள்ளு கொடி.
ஆமாம், கொள்ளு.
ஆ. சரிங்க.
இது பாருங்கள் தட்டைப்பயிறு.
தட்டைப்பயிறு, அது எங்கள் ஊரில் பைத்தம்பயிறு அப்படின்ற மாதிரி சொல்லுவோம்.
ஆமாம், தட்டைப்பயிறுங்க.
சரிங்க. ஓகே. ஆ.
இல்லை இல்லை, நீங்கள் சொல்கிறது பச்சை பயிறு தனிங்க, அது காமிக்கிறேன்.
இல்லை, பச்சை பயிறு பைத்தம்பயிறு அப்படின்றது இருக்குது. ஓகே. ஆ ஆ.
ஆ ரைட் ரைட். இது வந்து சனப்பைங்க.
சணப்பை. ஆ ஆ.
ஆமாங்க. இது தக்கப்பூண்டு.
தக்க பூண்டு. ஆ ஆ.
ஆமாங்க. வாங்க காமிக்கிறேன் நான். இது பச்சை பயிருங்க.
ஆ, பச்சை பயிறு.
பச்சை பயிறு.
ஓ, இதை தான் நீங்கள் நீங்கள் சொல்கிற ரைட் தான்.
ஆமாங்க. ஆ ஆமாம் ஆமாங்க.
இதை தான் நாங்கள் பைத்தங்காய் சொல்லுவோம்.
இது பாருங்கள் உளுந்து.
உளுந்து. ஆ, ஓகே. ஆ ஆ
உளுந்து. இதெல்லாம் ஒரு 5 நாளைக்கு முன்னாடி ஓட்டியிருக்குண்ணா.
ஆ ஆ.
சரி, நீங்கள் உங்களுக்கு வரட்டும் காமிக்கிறதுக்காக தான் இப்போ 5 நாள் டிலேங்க.
ம் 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 ம்.
ஓட்டிடலாங்க.
சரிங்க. இந்த பதிவில் நம்ம வந்து ஆல்மோஸ்ட் வந்து பைத்தங்காய், அதாவது சாரி, இந்த பலதானியத்தை பற்றி பார்த்துட்டோம்.
சரிங்க.
பைத்தங்காய் வானிலையிலே இருக்குது.
சரி சரிங்க.
பலதானியத்தை பற்றி பார்த்துட்டோம். அடுத்த பதிவில் இந்த பலா மரத்தை பற்றி பார்த்துலாங்க.
சரிங்க.
எத்தனை கன்று நட்டுருக்கீங்க, ஒரு ஏக்கருக்கு எத்தனை கன்று நட முடியும், ஸோ எத்தனை வருட பயிர் அதுங்க, எவ்வளோ பலன் தரும் போன்ற தகவலை நம்ம அடுத்த பதிவில் பார்த்துலாங்க.
சரிங்க. சரிங்க. கண்டிப்பாக பார்க்கலாம்.
நன்றிங்க.
நன்றி.